தேசிய மாணவர் படை சார்பில் ஜூன் 7ஆம் தேதி துவங்கிய கடல் சாகச பயணம் இன்று வரை நடைபெற்றது. இதில் மாணவர்கள் புதுச்சேரியிலிருந்து கடலூர், பூம்புகார் வழியாக காரைக்காலை அடைந்து மீண்டும் அதே வழியாக திரும்பினர். இதில் 3 பாய்மர படகுகளில் 60 என்சிசி மாணவ மாணவியர் பயணித்தனர். இதன் நிறைவு விழாவில் புதுச்சேரி கவர்னர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றுகள் வழங்கி செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலிலே போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதேபோல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், 3 மாதங்களில் கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும், போதைப் பொருள் ஒழிக்கப்படும். என்ன மாதிரி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுது? உங்களுக்கு ஏதாவது உங்களிடம் இதை பற்றி காவல்துறை தெரிவிச்சிருக்காங்களா சார்?
நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த 3 மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில் இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும். ரெஸ்டோ பார்கள் எங்கே பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், 16ஆம் தேதியில உயர்த்திருக்காங்க.
யார் சொல்லியிருக்கார்கள் கடுமையாக?
எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டிருக்காங்க.
எந்த எதிர்க்கட்சிகள்?
மக்கள் திமுக காங்கிரஸ் நாங்களே சொல்றோம்.
திமுகவும் காங்கிரசும்.
ஆமா
திமுகவும் காங்கிரசும் தமிழகத்திலே தானே ஆள்கிறார்கள், ஒன்றாகத்தானே இருக்கிறார்கள். அங்கே எவ்வளவு மின்சார கட்டணம், இங்கே எவ்வளவு மின்சார கட்டணம் என்பதை அவர்களிடத்திலே இருந்து அறிந்து சொல்லுங்கள். அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன். எந்த இடத்தில் தவறுகள் நடக்கிறதோ அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்கான அத்துணை முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இது போன்று கேள்வியை நீங்கள் கேட்டதில் எனக்கு மகிழ்ச்சி தான். நாங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளை நீங்கள் கூர்ந்து கவனிக்கிறீர்கள் என்று தெரிகிறது. எங்கே தவறு நடந்தாலும் என்னுடைய பார்வைக்கு கொண்டு வாருங்கள், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அதாவது அங்க.